வா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அங்கே சப்பாத்தி களி பழம், சரியான பழம். அங்கே பாருங்க, ஒரு பழம் தான் இருக்குது அப்பயுமே. வாங்க, ஏன் ஜூம் பண்ணியா? என்ன எனக்கு ஜூம் பண்ண மாட்டேற? நான் பேசுகிற வீடியோ வாயா.
ஜூம் பண்ணால் தெரில. நீங்கள் எதிர எது பழம் எடுத்து காட்டுங்க.
இது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சப்பாத்தி களி பழம். ஐயோ முள்ளு போகுது வர.
கேமராமேனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஓ
பாருங்க, கஷ்டப்படுறாரு.
முள்ளு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் முள்ளு இருக்கு. ஐயோ காயா எரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அந்த பழத்தை மட்டும் ஒன்று விட்டுட்டு போயிருக்காங்க போல்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
சரி, இது எப்படி சாப்பிட்றதுன்னு அப்படியே காட்டுங்க.
ஆமாங்க, கையெல்லாம் முள்ளு முள்ளு முள்ள பொக்கு வர அப்படியே தின்னா மண்
அப்படியே தின்னுங்க, பரவாயில்ல. செத்துருங்க. எங்கள் சாவு உடனடியாக சாவடி செத்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பழம் அருமையான பழம். ஃப்ரெண்ட்ஸ் கேமராமேன் ரொம்பவும் கலாய்க்கிறாரு. அவர் மேலே ஒரே ஒரு விட்டுன்னு போதும். ஐயோ.